கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தவக்கால சிந்தனையாக நாம் தியானிக்க இருப்பது பாலை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களா என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இறைவசனங்கள் ஐந்து. அவள் அதில் பார்க்கிற பொழுது, வேறு சில விதைகள் மிகுதியான மண் இல்லா பாறை பகுதியில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேறில்லாமல் கருகி போயிற்று என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே பாருங்கன்னா, பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட நிலத்திற்குடைய ஒரு விளக்கத்தை நாம் பார்க்கிற பொழுது அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வசனத்துக்குரிய விளக்கத்தை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே இந்த பதிமூணு இருபதுல நாம் வாசிக்கிற பொழுது, பாறை பகுதிகளில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு கூட ஏற்றுக்கொள்வார்கள். பாருங்க, இறை வார்த்தையை நாம் பா கேட்கிறோம், பண்றோம், ரொம்ப இனிமையாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறதுன்னு சொல்லி பல பேர் இடத்துல என்ன சொல்கிறோம், பேசுகிறோம். ஆனால் அந்த இறை வார்த்தையினுடைய வாழ்க்கையிலே அது எவ்வாறாக நாம் பிரயோஜனப்படுத்துகிறோம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அவங்க சொல்றாங்க, கிட்டத்தட்ட நான் பல பேருங்களை ஐந்து வருஷம், பத்து வருஷம், ஏன் இருபது வருஷம் இருக்கிறவர்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல அவர்கள் இறை வார்த்தை கேட்கிறாங்க. ஆனால் சில சோதனைகள், வேதனைகள், பிரச்சனைகள் வருகிற பொழுது அங்கு நடக்கிற காரியம் அதிலே போடப்பட்டிருக்கிறது பாருங்க. ஆனால் அவர்கள் வேரற்றவர்களாய், எனவே அவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பார்கள். இறை வார்த்தையின் பொருட்டு வேதனையோ இன்னலோ நேர்ந்த உடனே தடுமாற்றம் அடைவார்கள். ஆம், ஆண்டுடைய வார்த்தை கேட்பது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அவர் நம்முடைய வார்த்தையில நாம் நிலைத்திருக்க வேண்டும், வேர் பற்றிருக்க வேண்டும். ஒரு மரம் பாருங்க, எப்படி வேர் காணி வேர்னு சொல்லுவாங்க, அந்த நிலத்தினுடைய அடிப்பகுதி வரைக்கும் அது செல்லும். அதே போல அது தளர்ந்து மேல் வரைக்கும் படர்ந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியாக நம்ம ஆண்டுடைய வார்த்தையில ஆழமாக இருக்கக்கூடிய அந்த வேர் போல இருக்கிற பொழுதுதான் என்ன பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் சரி, நம்ம என்ன செய்ய முடியும், அதை தாக்கு பிடித்து அதில் நாம் நிலை நிற்க முடியும். பிரியமானவர்களே, அநேக பேர் சொல்றாங்க, பிரதர் எனக்கு ஆபீஸில் இப்படிப்பட்ட போராட்டம், நான் வேலை செய்யற இடத்துல ஒரு போராட்டம், நான் இப்ப எங்க பார்த்தாலும் என்னுடைய கண்களின் இச்சை போராட்டங்கள் இப்படியாக இருக்கிறது, இதிலிருந்து நான் எப்படி மீள வேண்டும் என்று தெரியலன்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியம் நம்முடைய ஆண்டுடைய வார்த்தை என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் அதை பிரயோஜனப்படுத்தக்கூடிய ஒரு பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த தவ நாட்களிலே நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு காரியம் பாருங்க, இந்த பாறை நிலத்திலே விழுந்த விதைகளைப் போல இல்லாதபடிக்கு என்ன செய்யணும், நம்ம ஆண்டுடைய வார்த்தையில அடித்தளத்திலே அடிவட்டும் அவர்கள் என்ன செய்யணும், அந்த வார்த்தையில என்ன பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம நிலைத்து நிற்கும்படிக்காக அந்த வார்த்தையில நம்ம அனுதினமும் அந்த வார்த்தையை வாசித்து ஜெபிக்கிற ஒரு பிள்ளைகளாக இருக்கும்படிக்காக ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே அந்த சிந்தனையோடு கூட நாம் ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. அன்பின் தகப்பனே சுவாமி, நீர் சொன்னபடி ஆண்டவரே அப்பா, இந்த பாறை நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகளாக இல்லாதபடிக்கு ஆண்டவரே அப்பா, நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட அந்த நிலைகளாக விதைகளாக இருக்கும்படிக்காக, நிலைத்திருக்கும்படிக்காக ஒரு வார்த்தையிலே நாங்கள் ஆண்டவரே பிரயோஜனப்படுத்தும்படிக்காக, உறுதிப்படுத்தும்படிக்காக, எங்கள் வாழ்க்கையிலே நிலைத்திருக்கும்படிக்கு நீ உதவி செய்யும். இயேசுங்கிற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.